சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு ஆனா ஆனா முள்ளிப்பட்டி காலமே வந்துருந்தா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத, தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி பெறுதுப்பா. பேர் ரோலெக்ஸ் பா. ஒரு ஆள் டேய் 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 டேய். சூப்பர்யா ஆச்சா சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெறும் வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. 23 வெற்றி தந்தைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. டேய் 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 டேய். சூப்பர்யா. ஆடா ஆடா முள்ளிப்பட்டி காலமே இருக்குங்க. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆடடா ஆடடா கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. மேலத்தனியா வெள்ளை பந்தேவன் குறிச்சாரு மாடுப்பா. சூப்பர்யா. ஆடடா கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா. ஆடடா சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரர். PRK அழகர். சூப்பர்யா. அழகர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா மாட்டுக்காரங்க அப்படியே கூட்டிட்டு போங்க. ஆத்தியார் மாடு ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான மாடு. மாட்டுக்காரரும் சுத்துறாங்க. வாழ்த்துக்கள் மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
மாட்டு புடியா சுத்தட்டுமா நீயே.
அருமையான முயற்சி. ஒண்ணு சூப்பர்யா ஆச்சா சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு எம்புதூர் வெள்ளையங்குன்ற மாடு. ஒரு ஆள் பிடித்த தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத தம்பி. சூப்பர் மாடு ஆச்சா சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நகரப்பட்டி பூசார் மாடு சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இளங்குடி. ஒரு ஆள் பிடி சூப்பர்யா ஆச்சா சூப்பர் சூப்பர். டேய் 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 டேய். சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர் மாடியா ஆச்சா சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. 24 கணேசன் பிரதேச சார் அந்த மாடு சூப்பர். டேய் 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 டேய். சூப்பர் மாடியா ஆவடா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற முடி தம்பி, விட்டு தம்பி, விட்டு தம்பி, போட்டு தம்பி, விட்டு தம்பி. ஆகா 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 ஆகா. கண்ணு குட்டி வந்தாலும் சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு நத்தக்காரிச்சி தங்கராஸ் வீட்டுக்கு வந்த மாடு. சூரப்பட்டி புதூர் மந்தையம்மன் கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான் தம்பி. மைனா சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெட்டி பெற்றுச்சுன்னா விழா கமிட்டியை பார்த்துட்டு போங்க. வர்ற மாடு சூப்பர் அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா புதுகை பயமரியா தம்பி சார் அந்த மாடு. ஒரு ஆள் சூப்பர்யா அச்சா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்யா அருமையான தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் வெற்றி. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு தான் வெற்றி. என்ன சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு அவுக்காத, மாடு அவுக்கிறா யாரு? இந்த வாழை
மாடுப்பா ஆயிப்பட்டி செவல கஜா. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றதால மாட்டின் உரிமையாளர் கவரோட மாடு வைக்காதீங்க. என்னென்ன பொன் வீர தீத்தப்பன் சண்டியர் மாடுப்பா. சூப்பர்யா அருமையான மாடு தம்பி. என்ன தம்பி சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஆகா என்ன தானே நீ புடிச்சோட தேவை தம்பி. போற நம்பரு
தம்பி 7 நம்பரு, 7 நம்பரு.
கயிறோட மாடு விடாதீங்க. ஒரு ஆள் பிடிச்ச சூப்பர்யா அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா. ஆச்சா தம்பி தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர்யா அருமையான முயற்சி. இன்னும் ஒரு பிடிக்கிறது தம்பி. ஆஹா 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 சூப்பர்யா அருமையான மாடு. ரெண்டு வீரருக்குமே தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி. 24 கொம்ப பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். கொம்ப பிடிக்காத ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர்யா அருமையான மாடு. போற மாடு கே புதூர் சுப்பிரமணிய வீட்டுக்கு வந்த மாடு. பூலாங்குறிச்சி கள்ளுக்குடி வீர தமிழிச்சி புவனேஸ்வரி மாடு. ஓ சூப்பர்யா அசலா சூப்பர் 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 தம்பி. அருமையான முயற்சி விட்டுட்டியே தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி சுப்பையப்பட்டி மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. ஆடாடா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, வீர சூப்பர் சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி தலைவர் அண்ணன் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. அருமையான மாடு. Tie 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 super மாடியா. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. தம்பி வாழை பிடிக்காத தம்பி, மாடுக்கார வாழை பிடிக்காத தம்பி, தம்பி வாழை பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. அடடா அருமையான மாடியா. முதல் மாடு முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு களை கட்டுதியா. முதல் மாடு அருமையான மாடியா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். அச்சா தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு, மாடு வெட்டி போட்டுருப்பா, மாடு வெட்டி போட்டுரு. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு. கரையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடுப்பா. கரையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடு. திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் மாடு, மாடு வெட்டி போடுறதுப்பா.
அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்கப்பா. அந்த பையனை
வர்ற மாடின் பெயர் போசா. புடிச்சு பார், அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி கட்டையில சண்டை ஓடாதே தம்பி, முத பேச்சிலே சண்டை ஓடுறீங்களே. மாடு நல்லா புடிங்க. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடிச்சு பார். போசா வீரனான் பாத்துரு. அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. வீர தமிழிச்சி மாடு வெட்டி பெற்றதுப்பா. வர்ற மாடு குளம் பாலா குருஸ் கார்த்திக் மாடு. அண்ணே மாட்டுக்காரனே கருப்பு டிஷர்ட் உங்களுக்கு என்ன வேணும்? சூப்பர்யா. தம்பி தம்பி விழுந்த மாடு பிடிக்காத. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
விழுந்த மேல பிடிக்காத.
வா தம்பி 23 மாடு மாறன் பா. சுந்தரம்பட்டி செல்வம் ஆசிரியர் மாறன்.
அது தேவையில்ல, விடு விட்டுரு. அவ்வளோதானுமே வராது.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி, அருமையான மாடு. எல்லைக்கோடி வரைக்கும் நல்லா பிடிச்சு போ தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி 3ஆம் நம்பர் வா தம்பி. ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாலங்குடி தலைவர் அன்பு மாடு நந்தினி சூரிய சர்வர் மாடு. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. வெற்றா தம்பி 46 சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. காலை பின்னாடி தம்பி, தம்பி வாழ பிடிக்காதீங்க, மாட்டு வாழ பிடிக்காதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி 46 வாழ்த்துக்கள் தம்பி.
புடிய மாட்டுக்காரன் தான் மாட்டை புடி மாடாக்கிட்டு.
வர்ற மாடு ஆலம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற சார்பாக மாடு தேக்குடி ஆலம்பட்டி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு வருது, மாடு வருது, பின்னாடி மாடு பாருப்பா.
அழகா சூப்பர் சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி அண்ணே மாடு கயிறு வெட்டு, ஒரு மாடு போனதுக்கு அப்புறம் வெட்டி விடுங்க. ஆகா ரெண்டு பேரும் சண்டை ஓட்டாதீங்க தம்பி, சண்டை ஓட்டுக்கிறாதீங்க, சண்டை போட்டுக்கிறாதீங்க.
அந்த மாட்டுக்காரன் ஏறுப்பா. முதல் மாடு யாரு விட்டு மாட்டை விடக்கா.
வீட்டுக்கு போங்க தம்பி. ஜல்லிக்கட்டு பேரவை மாடுபட்டு வீரமுத்து மாடு காட்டு விடுவி சின்னசாமி வீட்டுக்கு மாடு.
மாட்டை மாட்டை
ஒரு ஆள் பிடி தம்பி. ஆளா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. மாடு விட்டு பிடி தம்பி, மாடு விட்டு தம்பி.
விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு 34 வாழ்த்துக்கள். வர்ற இது என்ன பேர் எழுதிருக்கா?
எலக்ட்ரிஷியன் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
எம்பூர் சூப்பர். காரூர் அப்பச்சி மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
எலக்ட்ரிஷியன் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
காரூர் அப்பச்சி மாடு வெற்றி பெற்றது.
டேய் டோக்கன் அங்கே அங்கே முன்னாடி, டோக்கன் அங்கே முன்னாடி
சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெட்டி. விராலிப்பட்டி கீழக்காடு பூசாரிப்பட்டி கருப்பசாமி கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பேஜுக்கு ரெடியா இருக்க. 10 மணிக்கு அடுத்த பேஜ்.
போயா.
கலைக்குமார் மாடுப்பா. படுதலைப்பட்டி கலைக்குமார் மாடு. ஆடா தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேரும் பேசிட்டே போறீங்க. மாட்டின் உரிமையாளருக்கு தான் வெற்றி, வீரருக்கு யாருக்கும் வெற்றி இல்லை. சரவணன் சுக்கிரர் மாடு. பொன்னமராஜ் வடக்கு ஒன்றியத்தினுடைய அண்ணன் முத்து சர்வா அந்த மாடுப்பா. மாட்டின் பெயர் ஆரி. பொன்னமராஜ் வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்து சர்வா அந்த மாடு. பரம்பூர் AK Saravanan சுக்கிரர் மாடு. ஒரு ஆள் படி. அருமையான மரக்காலை.
இந்த விழா கமிட்டி மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி கொடுங்க.
ஒரு ஆள் பிடி தம்பி. அடடா, யாருமே பிடிக்கல தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. 80 பேரும் தூக்கி போட்டு விழுந்து விட்டு போச்சு தம்பி. MK brothers மாடு. ஆனா மாட்டின் உரிமையாளர் நீங்க கொண்டாடுறது இந்த பேருக்கு தான் கொஞ்சம் நல்லா எழுதி கொண்டு வாங்கண்ணே. பேரு ஊறி கசங்கி போய் வருது. பேர் சொல்லணும்னா சங்கடப்படுறிய. நல்லா எழுதி கொண்டு வாங்க.
மாடு மாட்டை வரட்டு, மாட்டை அங்கிட்டு வாட்டுப்பா, மாட்டை அங்கிட்டு வாட்டு.
சூப்பர்யா, ஆச்சா சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீட்டுக்கு இந்த மாடு. ஆறடா, கருப்பு புல்லட்டியா, மாடு வெற்றி பெற்றது. கோடாங்கி செல்வமணி மாடு. கண்டியானத்தம் எல்லைக்காடு கோடாங்கி செல்வமணி மாடு. ஒரு ஆள் படி. அருமையான மாடு. ஒரு ஆள் படி தம்பி. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. தலைவர் அண்ணன் பாரதி சிதம்பரம் மாடு. OPS வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் முன்னாள் காரையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பாரதி சிதம்பரம் மாடு. புதுக்குடி PKM ராஜ கணபதி மாடுப்பா. புதுக்குடி PKM ராஜ கணபதி மாடு. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆகா, கட்டையை நொறுக்குது தம்பி, கட்டையை நொறுக்குது தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க.
தம்பி மாட்டுக்காரர் வெளியே போ.
தம்பி மாட்டுக்கார தம்பி சொல்லவே கேட்டுக்கிறத வெளில போங்க தம்பி. வெள்ளை சட்டை கூட்டி போயிருங்க. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கொம்பன் சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆகா, சூப்பர் மாடு தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது தம்பி. 36 வாழை பிடிக்க கூடாது. புன் புதுளவு அமுதவில் மாடு. TN 55 கிடாரி பிரஸ் குட்டை மாடு செல்வி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. நாட்டம் பில்லாம்பட்டி வடகாடு ஆர் சதீஷ் மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. நம்மளது முள்ளிப்பட்டி வாடிவாசல் 100 ஆண்டுகள் பழமை பெற்ற வாடிவாசல். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அன்னவாசல் மேட்டுத்தெரு பரக்கங்கை மாவட்டம் மேலவை ஆண்டியப்பன் கோவில் பூசாரி மாடு. ஒரு ஆள் படி. வருகின்ற 29/5/2024 அன்று கொன்னையம்பட்டியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா நடைபெறும்.
பிடிப்பா.
வர்ற மாடு பொன்னுச்சாமி மணிக்குமார் மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுவது. ஆலவயல் அரியங்காடு காக்கலவல் மாடு.
உள்ள நிக்காத, உள்ள போகாத.
உள்ள போக
ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் குமார் சார் அந்த மாதிரி சூப்பர் முயற்சி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 29.
உள்ள நின்னு பிடிக்கிறீங்க.
தம்பி சாமி அடிச்சா விபூதி போடலாம், முனி அடிச்சா எதுவுமே போட முடியாது. சூப்பர் மாடு. மாட்டம் தாயினிப்பட்டி பழனி நாட்டார் மாடு. தம்பி விசில் அடிக்கிறது கொஞ்சம் ஓரம் பண்ண அடிங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. பிடிக்கிறது நல்லா பிடிக்கட்டும், மாட்டை பிடிச்சாதான் ரிசல்ட் தெரியும். புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி பழனி நாட்டார் மாடுப்பா. பிடிச்சு பார், சூப்பர் மாரியா, வெள்ள புல்லட்டு. சூப்பர் மாரியா, மாடு வெற்றி பெற்றது.
விளையாடணும்.
பேச்சம்மாள் கொன்னப்பட்டி பேச்சம்மாள் கோவில் மாடு. முள்ளிப்பட்டி சின்னையா அஞ்சலை வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் தம்பி. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். டி 55 வா தம்பி, 55 வா தம்பி.
விடுப்பா விடுப்பா, மாட்டை விடுப்பா.
நல்லூர் முத்து மரவிலகன்பா விவோ பார்த்திபன் சார்பா அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பழனியப்பன் மாடு. மதிய அணி GKM குருஸ் பழனியப்பன் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நம்பர் 3. மாடுகார வெளில போ தம்பி, மாட்டுக்கார வெளில போ தம்பி, தம்பி மாட்டுக்கார வெளில போ தம்பி.
எங்கே வரவும் போலீஸ் ஆபீஸ் வரவும்.
ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் சூப்பர் தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. ஆகா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கரையாம்பட்டி முத்துசாமி 10 காசு வீட்டுக்கு வந்த மாடு. கொன்னையம்பட்டி அப்பி மாடுப்பா. சூப்பர் மாடு, அத்தை சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கரையாம்பட்டி சின்னுக்கு வந்த மாடு. வவாநதி அழகப்பன் சூறாவளி மாடு, மாடு வெற்றி பெற்றது. செல்வி வீட்டுக்கு வந்த மாடு. கன்னியாப்பட்டி புடிச்சு பார், சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 47 வா தம்பி.
சாப்பாடு கொடுக்கணும். போங்க, ஏற்பாடு பண்ணுங்க.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. திருச்சி மாவட்டம் மல்லிபத்து பீமா சுதாகர் மாடு. ஸ்ரீராம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியன் சார். சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. ஆடா சூப்பர் சூப்பர் தம்பி, விட்ரா தம்பி, அருமையான முயற்சி. விட்ரா தம்பி, சிரிச்சுக்கிட்டே முடிக்கிறீங்க தம்பி. 36 வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
மாட்டை ஓட்டுப்பா, மாட்டை ஓட்டு, ஓடிப்போ. திருப்பி அவரே மாட்டை இப்ப என்ன அசிங்கப்பட்டு போறீங்கல்ல? மாட்டுக்காரனால போது.
மாடு விரும்பன். மீண்டும்
பாக்கியராஜ் என்னாச்சு? பாக்கியராஜ்
மீண்டும் கொம்பன். புடிச்சுப்பார். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கல்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு.
பாக்கியராஜ் அவனை கூட்டிட்டு போப்பா.
புடி சூப்பரியா. அடடா, நல்லாம்பு பழம் எடுத்த மாதிரி போயிட்டு இருக்கு மாடு. வெட்டிப்பட்டி பொன்னலையம்மன் கோவில் மாடுப்பா.
கூட்டிருப்பா கூட்டிருப்பா கூட்டிருப்பா.
தேவன்பட்டி பொன்னலையம்மன் கோவில் மாடு. கயரோட வெட்டியில தம்பி.
அப்படியே ஓடிப்போ. திரும்ப இருக்க, விட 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 ஓடுப்பா, விடுப்பா, விட விட, காத்த விடு போட்டோம், காத்த விடுப்பா போட்டோம்.
தம்பி இழுக்காதீங்க.
அட ஏப்பா அப்படி படுத்துறிய? ஏப்பா விடுப்பா போட்டோம்.
அண்ணா கயத்தை தம்பி, வீரர்கள் எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை.
ஏய் இப்ப என்ன பண்ண போற?
கயரை விட்டு தம்பி, தம்பி விட்டு தம்பி, விட்டு தம்பி, விட்டு தம்பி.
ஏய் காத்த விட ஓடிருப்பா, ஓடிருப்பா,
நீங்க என்ன தம்பி மயத்தோட விட்டா என்ன தம்பி விடுறது?
ஏய் ஓடிருப்பா, ஓடிருப்பா, மாட்டை ஓடு. ஏய் மாட்டை ஓடா. ஏய் 52 நீ மாடு பிடிக்க வந்தியா, மாடு ஓடி வந்தியா?
தம்பி சூப்பர் மாடு. முள்ளிப்பட்டி போலீஸ் ராமலிங்கம் சோழன் மாடு. முள்ளிப்பட்டி முத்துக்கு வந்த மாடுப்பா. அண்ணா வெட்டாங்க வெட்டாங்க.
ஏய் மாடு ஓட்டுற, மாடு ஓட்டுற. ஏய் எவ்வளவு நேரம் மணி ஆயிடுச்சியா?
அண்ணே இருங்க.
அப்படியா போட்டோம், உரி உடியா உரி உடியா போட்டோம்.
அண்ணே அண்ணே அடுத்த மாடு உள்ள வந்துருச்சு. தயவு செய்து சொல்ற கேளுங்க. அடுத்த மாடு உள்ள வந்துருச்சு, பிடிச்சு போங்க.
ஏய் மாடு ஓட்டு, மாடு ஓட்டு, மாட்டை ஓடு.
அண்ணா விழா கமிட்டி உள்ள வாங்க, விழா கமிட்டி உள்ள வாங்க. ரெண்டு மாடு வெளியேத்துங்க. அடுத்த மாடு உள்ள வந்துருச்சுங்க, உள்ள ஏத்த முடியாது.
ஏய் மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு,
வெட்டல வெட்டல.
மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டியா, மாட்டை ஓட்டியா. ஏய் அங்க பாரு, மாட்டை ஓட்டியாலே மாட்டை ஓட்டியாலே நீ ஓட்டு, மாட்டை ஓட்டு.
அண்ணே அண்ணே தம்பி சொல்றத கேளுங்க தம்பி. அடுத்த மாடு உள்ள வந்துருச்சு. அண்ணே விழா கமிட்டி வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் சொல்றத கேட்கல, உள்ள வாங்க. தம்பி தம்பி அங்க எங்க நிக்கிற புரியக்கார வாடி வாசல் வாங்க தம்பி. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில் மாடு. கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு. வாடிவாசல் சூப்பர் ஸ்டாரியா, வாடிவாசல் சூப்பர் ஸ்டார். தம்பி புடிச்சு பார், புடிச்சு பார். அடடா சூப்பர்யா, வாடிவாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு பார். அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு. கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா என்ன தம்பி? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அட இப்ப போற மாடு யார் மாடுனே? கல்லாங்குத்து செல்வராஜ் பாண்டியன் வீட்டுக்கு வந்த மாடு. காயாம்பு சிங்கம் குருஸ் புயல் மாடுப்பா. வையாபுரி அஞ்சா சிங்கம் குருஸ் புயல் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. மாடுபிடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி. 47 மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற மாடு மேல தனிய முருகேசன் சார் அந்த மாடு. சித்தன் வாத்தியார் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. முருகேசன் மாடு. கீழே தனிய முருகேசன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. டாக்டர் மாவீரர் GR Karthik மாடு. GR வேதாபா. GTL Arun சார்பா வந்த மாடு.
டிஜிஎல் அருண் சாரா அந்த மாடு. Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை மாவீரன் GR Karthik மாடு. GTN Arun சொல்லிட்டான்.
டேய் உள்ள போகாத, இங்க வர மாடு பிடி வீரர். டேய் உள்ள போய் பிடிக்கிறதா வீரரா? வெளியே போடா தம்பி, வெளியே நின்று பிடிப்பா. உள்ள போய் மாடு பிடிக்கிறேன்
ஒரு ஆள் படி அருமையான மாடு வருது. Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் மாவீரர் டாக்டர் GR Karthik அவர்கள் வேதா மாடு. GR Veda மாடு. கொத்தனார் வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு.
தம்பி. மாட்டுக்கார மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, பார்க்கட்டும்.
தம்பி சீன்சி சட்டா உங்களதான், சீன்சி சட்டா கொஞ்சம் ஓரமா வாங்க.
ஏய் ஏய் நீ என்ன பிடிக்காத போற? மாட்டுக்காரனா? மாட்டுக்காரன் போய் பிடிக்காரங்க பிடிக்காதன்னு சொல்றதா மாட்டுக்காரனா?
குடிச்சுப்பார்
ஏய் நீ போ, நீ போ, நீ போ முதல்ல, நீ போ முதல்ல.
தம்பி. மாடு ரிவர்ஸ் வந்தா பிடிக்காதீங்க, திரும்ப போய் பிடிங்க.
திருப்பி வச்சிருக்கேன் மாடு, திருப்பி வச்சிருக்கேன்.
திரும்ப ஒரு பிடி தம்பி. சூப்பர்யா. டேய் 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 டேய். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு நல்ல வாழ்த்துக்கள். முன்னால போங்க, போங்க முன்னால.
ராமசாமி வீட்டுக்கு வந்த மாடு. ஈச்சம்பட்டி அழகு மாடு. மாட்டின் பேர் மைனா. மைனா மைனா. பிடிச்சுப்பார். முள்ளிப்பட்டி ராமசாமி வீட்டுக்கு வந்த மாடு. ஈச்சம்பட்டி அழகு மாடு மைனா. சூப்பர்யா, மைனா பறந்துருச்சியா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மணப்பாறை சோசியர் சின்னையா மாடு. மாட்டின் பேர் செல்வா. வீட்டுக்கு வந்த மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான முயற்சி. மாடு சூப்பர். மாடுபடி வீர சூப்பர்.
கயிறு கயிறு பாத்துக்கப்பா.
மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி.
எத்தனை கயிறு அந்த மாட்டுக்கு இருக்கு?
சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. யார் மாடுன்னு தெரியல. ஆ காலாபூர்.